ஒரு வலதுகரமாக விளங்கி கொண்டிருக்கின்ற எங்களுடைய வாசகர் வட்டத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். உலகம் தழீஇய தொற்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லதறிவு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, உயர்ந்தவரே உலகோர் எனப்படுவதால் அவர்களுடன் நட்பு கொண்டு இன்பம் துன்பம் ஆகிய இரண்டையும் ஒரே நிலையாக கருதுவதே அறிவுடைமையாகும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் போய் இப்போ சில்ட்ரன்ஸ்க்கான அந்த சயின்ஸ் பார்க் ஏறத்தாழ 80.24 லட்சம் மதிப்பில் இன்றைக்கி அதை நாங்கள் திறந்துட்டு வந்திருக்கோம். நாங்கள் எங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை, முத்தமிழர் kalaignar எந்த எண்ணத்திற்காக இந்த கட்டிடத்தை கட்டினார், வெறும் கற்களை மட்டும்தான் கட்டியிருக்கிறாரா என்று சொன்னால் தன்னுடைய கருத்துக்கள் மூலமாக கட்டப்பட்ட ஒரு கட்டிடம்தான் இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம். அது எந்த காரணத்துக்காக கட்டப்பட்டதோ அந்த காரணத்திலிருந்து இம்மி அளவும் தடம் பெறலாமல் இன்றைக்கு ஒவ்வொரு விதத்திலும் அதை நாங்கள் மேம்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அப்படி எங்களுக்கு அந்த ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் வழங்கி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய துறை சார்ந்து முதலில் எங்களுடைய நன்றியை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். எத்தனை துறைகள் இருந்தாலும் நம்முடைய பள்ளி கல்வித்துறைக்கும் சுகாதாரத்துக்கும் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் தருகிறார், அந்த இரண்டும் என்னுடைய இரு கண்கள் என்று வெறும் சொல்லோடு நிறுத்துகிறாரா, செயலோடு காட்டுகிறாரா? செயலோடு காட்டுகிறார் என்பதற்கு சாட்சியாக காட்சியாக நடைபெறுகின்ற நிகழ்வு தான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வுகள். சொல்வதற்கு காரணம், நாங்கள் ஒரு அறிவிப்பை சட்டமன்றத்தில் அறிவிக்கிறோம் என்று சொன்னால் உடனடியாக அந்த அறிவிப்பை செயல்படுத்துவதற்கு எப்படி நாங்கள் முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய துறை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய முதன்மை செயலாளர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த பொது நூலக இயக்கத்தினுடைய இயக்குநர்களாகவும் அவருக்கு துணையாக இருக்கக்கூடிய எங்களுடைய ஜாயிண்ட் டைரக்டர்ஸ் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா, இந்த அறிவிப்பு வந்துருச்சு, இந்த அறிவிப்பை சட்டமன்றத்திலே நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அதை படித்து விட்டார், அறிவித்து விட்டார், உடனடியாக அது சார்ந்து நாம் செயல்பட வேண்டும் என்று இன்றைக்கு எல்லோரும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறனால தான் இந்த மாதிரி வளர்ச்சிகள் உடனடியாக. அதனால தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எங்கள் ஒரு ரிவ்யூ மீட்டிங் வைக்கிறாருன்னா அவ்வளோ தெம்பாக தைரியமாக போவோம். ஏன்னா அவர் கேட்கும்பொழுது நாங்கள் அடுத்த நிமிஷம் நாங்கள் என்னென்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அவர் இன்னும் அது ஊக்கத்தை தரக்கூடியதாக அது அமைந்துவிடும் என்கின்ற ஒரு காரணம். ஆக அந்த அளவுக்கு இன்றைக்கு tamilnadu முழுவதும் கிட்டத்தட்ட 234 தொகுதிக்கு நான் போயிருக்கேன்னா, அதில் மோர் தென் கிட்டத்தட்ட ஒரு 25லேருந்து ஒரு 30 தொகுதிகளை நான் பார்த்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கின்ற நூலகத்தை தான் நிறைய இன்ஸ்பெக்ஷனே நான் பண்ணியிருக்கேன். ஏன் எனக்கான பெருமை, 2021 ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு மே 7 நான் பொறுப்பேற்றுக் கொள்வேன். மே 8ஆம் தேதி காலையில் 9:30 மணிக்கு என்னோட இன்ஸ்பெக்ஷன் ஆரம்பித்த இடமே பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா நூற்றாண்டு தான். ஸோ என்னோடய ஃபஸ்ட் இன்ஸ்பெக்ஷனே ஒரு லைப்ரரி தான். அது என்றைக்குமே என்னால் மறக்க முடியாது. அது அப்படி அந்த லைப்ரரி என்று வரும்போது எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள், எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் அறிவு சார்ந்த மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்படும் பொழுது அறிவு சார்ந்த தமிழ் சமுதாயத்தை உருவாக்குகின்ற மிகப்பெரிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா எங்களுடைய நூலகர்கள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் தான் இருக்கின்றது. அதை திறம்பட செய்வதன் காரணமாகத்தான், if I am not wrong, நம்முடைய கான்ஸ்டியூஷன்ல சயின்டிஃபிக் டெம்பர் தரும் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, 51AH அப்படிங்கிற ஒரு விதியின் மூலமாக அதை முழுமையாக ஒட்டுமொத்த இந்தியாவிலே அதிகப்படியாக கவனம் செலுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மாநிலம் நம்முடைய tamilnadu என்கிற அந்த பெருமை. அதுக்கு காரணம் இங்கே வருகை தந்திருக்கிற நூலகர்களும் எங்களுடைய வாசகர் வட்டத்தை சார்ந்திருக்கின்ற நல்ல உள்ளங்களும் தான். அதனால தான் ஒவ்வொரு ஆண்டும் அது நல்ல நூலகர்கள் அப்படிங்கிறத கூட நம்முடைய முத்தமிழ் kalaignar தான் டாக்டர்.எஸ்.ஆர்.அரங்கநாதன் விருது என்கிற அந்த பெயரை வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். 1924 நம்முடைய சென்னை யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு நூலகராக சேர்ந்தார். அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்களுக்கு ஒரு நாள் கூட லீவே போய் எடுத்துக்காமல் பணியாற்றியவர் ஐயா அரங்கநாதன் அவர்கள். அவருடைய பெருமையை போற்றுகின்ற விதமாக அதான் லைப்ரரி சயின்ஸுக்கான ஒரு தந்தையாக அவர் நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக நம்ம கொண்டாடுகிறோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் குறிப்பாக என்னால் மறக்க முடியாத ஒரு இன்ஸ்பெக்ஷன், ஆலங்குளம் தொகுதியில் இருக்கின்ற அங்கே இருக்கின்ற ஒரு லைப்ரரியில் நான் போய் பார்க்கும்போது அங்கே ஒரு என்னால் மறக்கவே முடியல. அவர் பேர் கல்யாண சுந்தரம் நினைக்கிறேன், அந்த ஐயா பேர் 80 வயதை கடந்தவர். அவரை பார்த்தீங்கன்னா அவர் வந்து நீங்கள் இவர் வந்து நூலகத்துக்கு எதுக்கு வந்தார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா அவர் அணிந்திருந்த உடை, அந்த தூக்கி கட்டி அந்த வேட்டி, நடக்க முடியாமல் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அங்கே எதுக்காக நிற்கிறாருன்னு எனக்கு தெரியல. நான் ஒட்டுமொத்தமாக எல்லா இன்சிடென்ட் பார்த்து என்ன இங்கே எதுக்கு நிற்கிறீங்க, என்னையா வேணும் அப்படின்னு நான் சொல்லும் பொழுது கூட அவர் இல்லை நான் புத்தகம் படிக்க வந்தேன் அப்படின்னு அந்த வயதுக்கான அந்த குரலோடு அவர் பேசினார். புத்தகம் எங்கேருந்து எவ்வளோ தூரம் வரீங்க அப்படின்னா, இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டெய்லி நடந்துட்டு வருவேன்ப்பா நான். டெய்லியும் அவருக்கு என்னை யாருன்னு கூட தெரியாது, நான் யார்ட்டையும் சொல்லாமல் தான் நான் போனேன். நான் டெய்லி நடந்து வருவேன்ப்பா, எனக்கு இந்த புத்தகம் படித்தாதான்ப்பா எனக்கு வந்து நிம்மதியாக என்னால் தூங்க முடியும். எனக்கு அது வந்து ஒரு விதமான எனக்கு நான் அதுக்கு ஒரு அடிக்ட் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி, இதுக்கு நான் அடிமை ஆகிட்டேன்ப்பா நான் அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷங்க, உங்களுக்கு ஏதாச்சும் புத்தகம் வேணாலும் நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் சொல்லிட்டு போகிறேன், நான் சொல்கிறேன்ப்பா நீ போப்பா அப்படின்னாரு. ஸோ என்னால் அதை மறக்க முடியாத ஒரு நினைவு எனக்கு அதெல்லாம். ஸோ இன்னும் அந்த ஃபோட்டோலாம் நான் வச்சுருக்கேன், அவரோட நான் உரையாடினது அந்த வீடியோவே எங்கள்கிட்ட இருக்குது. ஸோ இதுதான் அந்த ஊக்கத்தை தரக்கூடிய, இதுதான் நமக்கு மற்ற ஸ்டேட்டோட ஏன் நம்ம வந்து ஒரு யூனிக்காக இருக்கோம், நம்ம tamilnadu மட்டும் ஏன் யூனிக், ஏன் அறிவு சார்ந்து சிந்திக்கிறோம். அதாவது இந்த விதியை நம்பி மதியை பறி கொடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய அந்த கேடு இருந்துவிடக்கூடாது என்று அண்ணா அடிக்கடி சொல்வார் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி நம்முடைய பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுலேருந்து அறிவு சார்ந்து நம்ம உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுவோம். அதனால தான் இப்போ இந்த சயின்ஸ் பார்க் கொண்டு வந்திருக்கோம். அப்படின்னா பிள்ளைங்க கொடுக்கக்கூடிய பொம்மையை உடச்சா கூட நம்ம திட்டுறோம் நம்ம. ஆனால் அந்த குழந்தைங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் எனக்காச்சும் சிந்திச்சு பார்த்துருக்கோமா, இது என்ன இப்படி ஓடுது, எப்படி இப்படி ஓடுதுன்னு அதை உடச்சி பார்க்குது அது. ஸோ உள்ளுக்குள்ள என்ன மெக்கானிசம் இருக்குது, சின்ன வயசுல தெரிஞ்சிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை தான் அந்த உடைப்புக்கான ஒரு காரணம். அதை நம்ம மறந்துடும். என்ன சொல்ல, உடைக்காத, உடச்சுனா பேய் வந்துடும், பூதம் வந்துடும், பயப்படுறோம், பயமுறுத்துறோம். ஸோ அந்த பிள்ளைங்களை பகுத்தறிந்து பார்ப்பதற்கு நம்ம வந்து அலோவ் பண்ணவே விட மாட்டேங்கிறோம். நமக்கு என்ன காசு கொடுத்து வாங்கிட்டோம், பொருள் உடஞ்சிச்சுன்னா அது விரயமாக போயிடுமே என்று நான் பார்க்கணும். குழந்தையாக இருக்கும்போது அந்த குழந்தை ஏன் அதை உடச்சி பார்க்குது? ஒரு கார் மூவ் ஆகுது, ஒரு பொம்மை இருக்குன்னா அதை உடச்சி உள்ளுக்குள்ள ஏதாச்சும் மேக்னெட் இருக்கான்னு பார்க்கக்கூடிய ஒரு ஆசை நம்ம எல்லாத்துக்குமே இருந்தது தான். ஏன் மேக்னெட் பாக்ஸை கூட நம்ம வந்து உடச்சி பார்த்துருக்கோம், எப்படி ஒட்டுது, இது என்ன மேக்னெட் இருக்குன்னு கூட நம்ம பார்த்துருக்கோம் நம்ம எல்லாருமே சின்ன வயசில். ஸோ அந்த மாதிரி குழந்தைகளை வந்து பகுத்தறிந்து பார்க்குவதற்கு நம்ம வந்து அலோவ் பண்ண வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய திராவிட மாடல். திராவிட மாடல்னு சொல்ல மாட்டோம், அதோடைய அடிப்படை சித்தாந்தமே அதுதான். சும்மா கண்ணை மூடிக்கிட்டு ஒருத்தருக்கு சொல்கிறாங்க அதை நம்பிடாத, அது உள்ளபடியே அது என்ன இருக்குன்னு பாருன்னு தானே தந்தை பெரியாரே நமக்கு வந்து அறிவுறுத்துறார். ஸோ அதிலேருந்து தானே ஒவ்வொரு திட்டமும் இங்கே பிறந்து கொண்டிருக்கின்றது. ஸோ அந்த விதத்தில் அந்த பகுத்தறிவார்ந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு எங்களுடைய நூலகர்கள். நான் பல நேரத்தில் நான் சொல்லியிருக்கிறேன், மழை பெஞ்சு எங்கேயாச்சும் ஒழுகுனா கூட அது தான் புள்ள மேலே தண்ணி ஒழுகுனா எப்படி பாதுகாப்போம், அந்த மாதிரி அந்த புத்தகத்தை பாதுகாக்கக்கூடியவர்களாக ஒரு தாயுள்ளத்தோடு பணியாற்றக்கூடியவர்கள் தான் நூலகர்கள். அது என்றைக்குமே என்னால் அது மறக்க முடியாத ஒன்று. ஸோ அதுக்கு முக்கியத்துவம் தரனால தான் இன்றைக்கி நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய பெயரில் ஒரு நூற்றாண்டு நூலகத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். கோயம்புத்தூரில் மிக விரைவாக நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த நாட்டுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய பெரியார், தந்தை பெரியாருடைய பெயரில் ஒரு நூலகம், நம்முடைய Trichy மாவட்டத்தில் பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரில் ஒரு நூலகத்தை கொண்டு வந்திருக்கோம். கடலூரில் வந்து இப்போ அஞ்சலை அம்மாளுடைய பெயரில் ஒரு நூலகம், திருநெல்வேலியில் பொறுத்த வரைக்கும் காயிதே மில்லத்துடைய பெயரில், சேலத்தில் பாரதிதாசனுடைய பெயர் என்று இன்றைக்கி நூலகம் சார்ந்து பல்வேறு விதமான முன்னெடுப்புகளை நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஆக இது போன்ற நூலகம் திறக்கின்ற விழாவில் வரும்பொழுது ஒரு அமைச்சராக நான் வைக்கிற வேண்டுகோள், நாங்கள் அழைக்கணுமேலாம் நினைக்க வேணாம். என்னைக்கு தேதி பேப்பரில் படிச்சிங்கன்னா இது என் குடும்ப விழாப்பன்னு அடுத்த நிமிஷம் நீங்கள் எல்லாருமே வந்து இங்கே நிற்கணும். அதுதான் எனக்கு நீங்கள் தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக அதை கருதுறேன். அதே போன்று எங்களுடைய Trichy மாவட்டம் சார்ந்து நாங்கள் ஒவ்வொரு முறையும் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, சார் நூலகத்தில் ஒரு ஃபங்க்ஷன் எடுத்தால் நீங்கள் வாங்க சார், அடுத்த நிமிஷம் நான் போய் நான் நிற்பேன். ஏன்னா அது ஊக்கத்தை தர வேண்டும் என்று நான் ஆசைப்படுறேன். சரி, பெருந்தலைவர் காமராஜர் பேர் தான் பெருசாக நூலகம் வருதில்ல, இது என்னப்பா பெரிய இந்த லைப்ரரி டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அதுதான் எங்களுக்கு விதையே. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரி நல்லா வந்தால் தான் அதை சார்ந்து பெருந்தலைவர் காமராஜருடைய பெயர் சார்ந்திருக்கின்றது, அது சப்போர்ட் சிஸ்டமாக இருக்க வேண்டும். அப்படி ஒவ்வொரு முறையும் பார்க்கும் பொழுது எனக்கான மிகப்பெரிய பெருமை அந்த வாசகர் வட்டத்தை சார்ந்தவங்க அதை கொண்டாடுகின்ற அந்த விதம் இது எங்களோட குடும்ப விழா சார் என்று அவங்க ஒவ்வொருத்தரையும் ஊக்கப்படுத்துகின்ற விதமாக அவங்க லெவலுக்கு ஒரு விருது கொடுத்து அவர்களை பாராட்டுகின்ற விதமாக, சின்ன குழந்தைங்க ஒரு எழுத்தாளராக இருந்துச்சு அந்த சின்ன குழந்தையை வந்து பாராட்டுறது ஊக்கப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படு, அது நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரி எந்த அளவுக்கு ஆசைப்படுதோ அதோடு சேர்ந்து அவங்க சப்போர்ட் சிஸ்டமாக அந்த வாசகர் வட்டத்தை சார்ந்து எடுக்கக்கூடிய அந்த முன்னெடுப்புகள்லாம் பார்க்கும்போது உள்ளபடியே எங்களுக்கு அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கின்றது. ஏன்னா எல்லாத்துக்கான ஒரு கூட்டு பொறுப்பு தான் இந்த நிகழ்வு என்பது. ஸோ அந்த கூட்டு பொறுப்பு சார்ந்து அதில் யார் யாரெல்லாம் இன்றைக்கி இருக்கிறீர்களோ உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் 2026 மே மாதம் 8ஆம் தேதியும் இதே போல் இதே இடத்துக்கு வந்து நான் இன்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கூடிய ஒரு நிலைமையை கண்டிப்பாக அது உருவாகும் என்கிற நம்பிக்கை எல்லோரும் போல எங்களுக்கும் இருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும், விருது பெற வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். விருதெல்லாம் முடிச்சுட்டு அவங்கவுங்க ஊருக்கு போகும்பொழுது மிக பாதுகாப்பான முறையில் நீங்கள் எல்லாம் உங்கள் ஊருக்கு நீங்கள் சென்றிட வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களோடு மீண்டும் ஒரு முறை வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.